வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் அருள்மிகு நாகராஜா திருக்கோயில். நாகர்கோயில் அப்படின்ற பேரே இந்த கோவில் நாகராஜ திருக்கோயிலிருந்து தான் நாகர்கோயில் என்ற பேரே வந்துச்சு. அது நாகர்கோயில் அப்படின்றது நம்ம கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால கேரளாவினுடைய நிறைய அம்சங்கள் இங்கே பார்க்க முடிஞ்சுது. கோயிலுக்கு பக்கத்திலேயே அருமையான ஒரு திருக்குளம். அந்த திருக்குளத்தை சுற்றி எங்கே பார்த்தாலும் நாக விக்கிரகங்கள் தான் பார்க்க முடிந்தது. கோயிலுக்கு முன்னாடியே பிள்ளையார் சன்னதி எப்போதும் போல். இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா அந்த நாக சிலை, பிள்ளையார் சிலை, அதுக்கெல்லாம் மஞ்சள் தூவுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு செம்பில் பால் அபிஷேகம் பக்தர்களே பண்ணுறாங்க. அது ஒரு வேண்டுதலாக பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்த பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி வேறு எந்த கோயிலையும் நம்ம பார்த்தது கிடையாது. பூரா மஞ்சள் பொடி தூவுறதும் அபிஷேகம் பக்தர்களே பண்ணுறது. கோவில் மரத்துக்கு பக்கத்திலேயே பிள்ளையார் சன்னதியில் விசேஷமாக இருந்தது. நாக வழிபாடு அப்படின்றது ரொம்ப வருஷமாக இருக்கிற ஒரு விசேஷம். இந்த கோயில் அமைப்பு பார்த்தாலே தெரியுது, கேரளா ஸ்டைல். அதே மாதிரி இந்த பாவை விளக்கோட இருக்கிற விசேஷமும் சுசீந்திரம்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நாம். எல்லாமே பக்கத்தில் இருக்குது, கேரளா கூட இருக்கிற பார்டரில் இருக்கிற ஊர் அப்படின்றதுனால இந்த கொடி மரத்தோட மேலே இருக்கிறதும் கேரளாவில் இருக்கிற இதே மாதிரி தான் இருந்தது. பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ இந்த திருக்கோயிலுடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வேறு எந்த ஊர்லேயும் தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு பெரிய கோயிலாக வி மூலஸ்தானத்தில் நாகராஜரை வச்சு வழிபடுறது இந்த கோயிலில் தான், நாகர் கோயில் தான். மேலெல்லாம் பாருங்கள், எல்லாமே நாகர். நார்மலாக எப்படி இருக்கும், சிவனுக்கு இருக்கும், நந்தி இருப்பாங்க சுவத்துல எல்லாம். இங்கெல்லாம் நாக வழிபாடு தான். ஸோ பன்னெண்டாம் நூற்றாண்டுல இருந்து இந்த திருக்கோயில் இருப்பதாக ஒரு ஐதீகம். யார் கட்டினாங்க அப்படின்ற ஆராய்ச்சி இன்னும் நடந்துக்கினே இருக்குது. ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. அதே மாதிரி முதல்ல விஷ்ணு வச்சாங்க, சிவன் வச்சாங்க அப்படின்னுலாம் ஒவ்வொருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் இந்த விசேஷம் என்னென்னா, மேலே வந்து கூரை, அப்புறம் தரையில் மண். அந்த மண் வந்து ஆறு மாதம் கலர் மாறும் அப்படின்னும், பக்தர்களுக்கு அந்த மண்ணையே சில பிரசாதமாக வழங்குவதாகவும் ஒரு செய்தி படித்தேன். இப்போ நாம் கோயில் சுற்றி பிரகாரம் சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். அற்புதமான ஒரு கோவில். நாகதோஷம் இருக்கிறவங்க இத்திருக்கோயிலுக்கு வந்து நிறைய நேர்த்தி கடனெல்லாம் பண்ணுவது பார்க்க முடிந்தது. நாகம் அப்படின்றது எந்த புழுதியில் அது ஊர்ந்து சென்றாலும் அந்த புழுதி அதன் உடலை ஒட்டுவதில்லை. அந்த மாதிரி தன்மை உடையது இந்த நாகம். அந்த மாதிரி தான் நாமளும் மனைவி, மக்கள், பொருள், பதவி, பணம் இதெல்லாம் இருந்தாலும் அதில் உழன்று கொண்டாமல் நம்மை நாம் சுதந்திரமாக வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு உயர்ந்த தத்துவத்தை நாகம் நமக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்ற ஒரு செய்தி படித்தேன்.
மிக சிறப்பாக இந்த ஆர்கிடெக்சர் ஸ்டைலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கோவில் நார்மலாக கோவில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது எங்கே அப்படின்னா கேரளாவில் தான். கேரளாவில் நிறைய கோயில்களில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை பார்த்துருக்கேன். சில நேரத்தில் அதை பார்க்குறப்ப இந்த ஜப்பான், சைனா அங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு என்ன இதை பார்க்க முடியும். ஒரு சம் ரிலே ரிசம்பிளன்ஸ் இந்த மாதிரியான கோவில்களும் கூரைகளையும் பார்க்கும்போது எனக்கு தோன்றது ஒன்று. அதுக்கும் அதுக்கும் என்ன, இதுக்கும் சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு தேடல் எனக்கு இருந்து கொண்டே இருக்குது. இன்னும் எனக்கு பதில் வரலை. தெரிஞ்சதுன்னா தயவுசெய்து கமெண்ட்டில் பதிவிடுங்க. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை தாங்கும் ஆதிசேஷன் அவர் ராமனாக அவதாரம் எடுத்தபோது தம்பி லக்ஷ்மணராக பிறந்தார். எனவே லக்ஷ்மணரின் நட்சத்திரமான ஆயில்யத்தன்று நாகராஜாவுக்கு விசேஷ பூஜைகள் நடக்கிறது. ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இந்நாளில் நாகராஜாவுக்கு பாலபிஷேகம் செய்வித்து வேண்டிக் கொள்கிறார்கள். இதெல்லாம் தினமும் பத்து மணிக்கு பாலபிஷேகம் பார்க்கிறது, தரிசிக்கிறது, அதை பாலபிஷேகம் பண்ணுவது அப்படின்றது விசேஷமாக பல பக்தர்கள் பண்ணுறதை பார்க்க முடிந்தது. நாகராஜர் சன்னதி எதிரிலுள்ள தூணில் நாக கன்னி சிற்ப வடிவில் இருக்கிறாள். தற்போதும் இங்கு நாகங்கள் வசிப்பதாகவும் இவையே இக்கோயிலை பாதுகாப்பதாகவும் சொல்கிறார்கள். நாகங்கள் வசிப்பதற்கேற்ப மூலஸ்தானத்தை ஓலை கூரையால் வெய்துள்ளனர். ஆடி மாதத்தில் இதை பிரித்து புதிய கூரை வேய்கின்றனர். நாகராஜாவுக்கு பூஜை செய்யும் அர்ச்சகர்களே கூரை பணியையும் செய்கின்றனர். இதெல்லாம் இந்த திருக்கோயிலுடைய விசேஷம். ஸோ கண்டிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி போனீங்க அப்படின்னா சுசீந்திரமெல்லாம் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். அப்படியே இந்த திருக்கோயிலையும் வந்து நமது நாக தோஷங்கள் எல்லாம் நீக்கி, ராகு கேது இந்த தோஷங்கள் எல்லாம் நீக்கி இறை அருள் பெற வேண்டும் என்று கூறி நமஸ்கரிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய.